மாடர்ன் தியேட்டர்ஸ் பற்றின சுவாரஸ்ய தகவல்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடர்ன் தியேட்டர்ஸ் தான் தமிழ் திரைப்பட நிறுவனங்களுள் முதன் முதலாக 1960கள்லேயே 100 படங்களுக்கு மேலே எடுத்த கம்பெனி இது மட்டும்தான். தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட முதல் ஆங்கில திரைப்படம் தி ஜங்கிள் அப்படிங்கிற படம். இந்த படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸும் அமெரிக்க நிறுவனமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. 1940இல் PU Chinappa நடித்த உத்தமபுத்திரன் படம் தான் முதன் முதலாக இரட்டை வேடம் அறிமுகம் பண்ணாங்க. அலெக்சாண்டர் டாமாஸ் என்பவரோட the man in the iron mask அப்படிங்கிற புக்கை தழுவி எடுக்கப்பட்ட படம். 1942ஆம் ஆண்டு PU சின்னப்பாவும் TR ராஜகுமாரியும் நடிப்பில் வெளியான படம் தான் மனோன்மணி. அப்போவே பெரிய பட்ஜெட்டில் தயாரான முதல் தமிழ் திரைப்படம். தமிழில் முதன் முதலாக கலரில் வெளியான திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அலிபாபாவும் 40 திருடர்களும் தான். இந்த படத்தில் பயன்படுத்தின கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேவா கலர்னு. 1961ஆம் ஆண்டு தமிழில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான அலிபாபாவும் 40 திருடர்களும் மலையாளத்தில் ரீமேக் பண்ணாங்க. அந்த படத்தோட பேர் கண்டம் வெச்சு கொட்டு அப்படிங்கிற தலைப்பில் வெளியாச்சு. மலையாள திரைப்பட வரலாற்றுலையும் இதுதான் கலரில் வெளியான முதல் திரைப்படமும் கூட.